உங்களுடைய அனைவருக்கும் அன்பான வணக்கம் மற்றும் நல்வரவு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியான இன்றைய தினத்துக்கான ராசி பலனை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாருங்க, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் இன்றைய பஞ்சாங்க விவரங்களுடன் தொடங்குவோம். இந்த மார்கழி மார்கசீரிஷ் மாதம் வளர்பிறை அஷ்டமி திதியானது இரவு பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு நவமி திதி தொடங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பதினோரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை நீடிக்கும். சதயம் சதபிஷா நட்சத்திரம் இன்று விடிய காலை இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். அதைத் தொடர்ந்து பூரட்டாதி பூர்வபாத்ரபதா நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் முப்பதாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். இன்று வியாகாத யோகம் காலை பதினொன்று மணி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு ஹர்ஷண யோகம் தொடங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை நீடிக்கும். கரணத்தை பொறுத்தவரை இந்த விஷ்டி கரணம் மத்தியம் பன்னிரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதைத் தொடர்ந்து பவகரணம் இரவு பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை இருக்கும். பின்னர் பாலவ கரணம் தொடங்கும். சூரிய பகவான் இன்று விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று இரவு பகல் முழுவதும் கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடத்துக்குள் இருக்கும். யமகண்டம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரையிலும், குளிகை காலம் காலை எட்டு மணி பதிமூன்று நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரையிலும் இருக்கும். துர்முகூர்த்தம் காலை ஒன்பது மணி இரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரையிலும் மற்றும் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி பத்தொன்பது நிமிடம் வரையிலும் இருக்கும். வர்ஜியம் இன்று காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பதினொன்று மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை உள்ளது. அபிஜித் முகூர்த்தம் நன்னேரம் இன்று காலை பதினொன்று மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து ஆறு நிமிடம் வரை இருப்பது மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. இன்று சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐம்பத்து மூன்று நிமிடத்துக்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கும் நிகழும். சந்திர உதயம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்துக்கும் சந்திர அஸ்தமனம் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடத்துக்கும் இருக்கும். ஸ்ரிக் மற்றும் வேத காலநிலைகளின்படி இன்றைய காலம் ஹேமந்த ரிது முன்பனிக்காலம் ஆகும். இன்று வெள்ளிக்கிழமை ஆகும். இந்நாள் குறிப்பாக அழகு, படைப்பாற்றல், லௌகீக சுகபோகங்கள் மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்றைய ஆனந்தாதி யோகத்தில் சௌமிய யோகம் விடியற்காலை இரண்டு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவாங்ஷ யோகம் இருக்கும்.
இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, பிங்க் மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு ஆகும். சரி, வாருங்கள், இப்பொழுது இன்றைய தினசரி ராசி பலனை பார்க்க தொடங்குவோம். இன்றைய நாள் சில நேரங்களில் குழப்பமாகவும் சில நேரங்களில் சவாலாகவும் உணரப்படலாம். ஏனெனில் கிரக நிலைகள் உங்கள் வழியில் எதிர்பாராத திருப்பங்களை உருவாக்கும் சூழல் உருவாகியுள்ளது. ஒரு விஷயத்தை பற்றி மீண்டும் மீ மீண்டும் சிந்தித்தாலும் முடிவு எளிதில் கிடைக்காது. இன்று முன்னேற வேண்டுமெனால் செயல்பட துணிவதே முக்கியம். முன்பு வைத்த திட்டங்களை மாற்ற வேண்டிய சூழல் புதிய தகவல்கள் அல்லது திடீர் சூழ்நிலைகளால் உருவாகலாம். ஆனால் அவை உங்களை ஒரு நல்ல திசைக்கே வழிநடத்தும். பணம் சம்பந்தமான முடிவுகள் தாமதமாவது கூட புதிய தொடக்கங்கள் உங்கள் கதவை தட்டுகின்றன. அவற்றை அடைய சிறிது பயணம் அல்லது கூடுதல் முயற்சி அவசியமானதாகலாம். வீட்டில் ஒருவர் உதவி தேவைப்படலாம் என்பதால் குடும்ப விவகாரங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. பொருளாதாரம் குறித்து பெரிய பதட்டம் இல்லாவிட்டாலும் மனிதர்களுடன் இணைந்து செயல்படுதல், சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது போன்றவை இன்றைக்கு உங்களுக்கு முக்கியத்துவம் பெறும். குறைவானவர்களுக்கு உதவுதல், சமூக செயல்களில் பங்கெடுத்தல் மற்றும் எதிர்கால நோக்கங்களுக்கான திட்டங்களை மெதுவாக நடைமுறைப்படுத்துதல் உங்கள் வாழ்வில் நிலையான முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இன்றைய நாள் நீங்கள் உங்கள் கால்களை தானே நிலைநிறுத்தி உங்கள் வாழ்க்கை பாதையை தெளிவாக வடிவமைக்கும் சக்தி பெற்றவராக மாறி வருகிறீர்கள் என்பதை காட்டுகிறது. தொழில் அல்லது பணிச்சூழலில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஏனெனில் நாள் போக போக சில எதிர்பாராத சூழ்நிலைகள் உங்கள் பணியை சிரமப்படுத்தக்கூடும். அதே நேரத்தில் தூரத்தில் இருக்கும் ஒரு உறவினர் பகிரும் மகிழ்ச்சிகரமான தகவல் உங்கள் மனநிலையை மாற்றி ஒரு புதிய உற்சாகத்தை உருவாக்கும். திருமண வாழ்க்கையில் அன்பும் நெருக்கமும் நிலைத்திருந்தாலும் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் அதை அமைதியாக சமாளிப்பது உறவை மேலும் வலுப்படுத்தும். சமூக அல்லது ஆன்மீக நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்து அது உங்கள் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சியையும் தரலாம். காதல் வாழ்வில் துணையுடன் சில இனிய தருணங்களை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு இருப்பதால் உறவு மேலும் ஆழமானதாய் மாறும். இன்றைக்கு சில சவால்கள் வரலாம். ஆனால் நண்பர்களும் குடும்பத்தினரும் தரும் ஆதரவு உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். யாரை பற்றியோ தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்குவது சிறந்தது. ஏனெனில் அது பின்னர் தேவையற்ற சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். ஆன்மீக விஷயங்களில் ஈர்ப்பு அதிகரித்து நீண்ட தூர பயணத்துக்கான அழைப்பு வரும். அந்த பயணம் உங்களுக்கு புதிய அனுபவங்களையும் மதிப்புள்ள பாடங்களையும் வழங்கும். இன்றைய நாள் உங்கள் செயல்பாடுகளிலும் மனநிலையிலும் சமநிலை மற்றும் உற்சாகம் கொடுக்கும் வகையில் அமைந்துள்ளது. ஏனெனில் உங்கள் பணிகளை நேரத்திற்குள் முடிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். தூரத்தில் உள்ள உறவினர்கள் உங்கள் நினைவில் அதிகம் வரலாம். மேலும் மாணவர்கள் தங்கள் கல்வி அல்லது தொழில் தொடர்பான முயற்சிகளில் முழுமையாக ஈடுபடுவர். பொறுப்புகள் சில அதிகமாக தோன்றினாலும் செயல்பாடு மற்றும் சிந்தனை மையமாக இருப்பதால் வெற்றி சுவாரஸ்யமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். சமூக சேவை அல்லது அயல் நாட்டு பிரஜைகள் தொடர்பான பணிகளில் ஈடுபடுவது உங்களுக்கு மரியாதை மற்றும் அங்கீகாரத்தை தரும். நாள் முழுவதும் நேர்மறை சக்தி, மகிழ்ச்சி மற்றும் உற்சாகம் நிறைந்ததாக இருக்கும். அதே நேரத்தில் குடும்பத்தில் விழா, ஆன்மீக நிகழ்வு அல்லது வீட்டு முதலீட்டு வாய்ப்பும் தோன்றலாம். பெரியவர்களின் ஆலோசனையும் ஆசீர்வாதமும் மனதில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் உண்டாக்கும். குழந்தைகளின் சாதனைகள் வீட்டின் சூழலை மேலும் ஆனந்தமாக மாற்றும். வியாபாரம் மற்றும் நிதி தொடர்பான நடவடிக்கைகள் நிலைத்தன்மையுடன் முன்னேறும். கூட்டணிகள் மூலம் லாபம் பெற வாய்ப்பும் உள்ளது. மேலும் குடும்ப ஒற்றுமை அதிகரித்து உறவினர்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக காலத்தை செலவிடும் நேரமும் வரும். இன்றைய நாள் பழைய மனக்கேழ்மைகளையும் கருத்து வேறுபாடுகளையும் சமாளித்து உறவுகளில் அமைதியையும் ஒற்றுமையையும் கொண்டு வரக்கூடியதாக உள்ளது. வீட்டிலும் குடும்ப சூழலிலும் மகிழ்ச்சியும் பாராட்டும் வானோட்டம் தோன்றும். இது அனைவரின் மனநிலையையும் உறுதியோடும் நிறைவூட்டும். தொழில் மற்றும் பணியிடத்திலே வெற்றி, மதிப்பு, புதிய வாய்ப்புகள் உங்களை சுற்றி வரும். பதவி உயர்வு அல்லது புதிய வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு சிறந்த செய்திகள் காத்திருக்கலாம். குழு பணிகளில் முன்னேற்றம், மூத்தவர்கள் பாராட்டும் மரியாதை, கூட்டணியின் வலுவூட்டல் மற்றும் புதிய ஒப்பந்தங்களில் முன்னேற்றம் போன்ற வாய்ப்புகள் இருக்கும். பணியிடத்தில் புகழும் அங்கீகாரமும் வரும் என்றாலும் விருந்தினர்கள் அதிகமாக வருவதால் தனிப்பட்ட பணிகளில் சிறிது சிரமம் இருக்கலாம். சகோதர சகோதரிகளுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் எழுந்தாலும் கோபத்தை கட்டுப்படுத்தும் திறன் மன அழுத்தத்தை குறைக்கும். இல்லையேல் அது தூக்கத்தையும் பாதிக்கலாம். காதல் வாழ்க்கையிலும் சமநிலை, குடும்ப நேர ஒதுக்கீடு மற்றும் நண்பர்களோடு பொழுதுபோக்கு திட்டங்கள் உங்கள் நாளை இன்னும் இனிமையாக்கும். அத்துடன் உங்கள் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும். இன்றைய நாள் உங்கள் உறவில் அன்பும் நெருக்கமும் மேம்படும் ஒரு நாள். ஆனால் உங்கள் அன்புக்குரியவருடன் திட்டமிட்ட சுற்றுலா ஏதோ ஒரு காரணத்தால் நடைபெறாமல் போகலாம். இச்சூழ்நிலையை காரணமாக எடுத்துக்கொண்டு உடனடியாக மறுபடி வாதிப்பதற்கு பதிலாக பொறுமையுடன் சூழ்நிலையை ஏற்று புரிந்து கொள்வது நல்லது. வீட்டில் அமைதியாக அமர்ந்து பிடித்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்ப்பதும் அல்லது ஒரு சிறந்த புத்தகத்தை வாசிப்பதும் நாளை மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் நிரப்பும். உங்கள் இருவரின் பரஸ்பர புரிதலும் விவேகமும் உறவை வலுப்படுத்துகிறது. இதையே தொடர்வதற்காக அன்பும் கவனமும் தொடர்ந்து வழங்குங்கள். இளைய சகோதர சகோதரிகள் அல்லது உறவுமுறை சகோதரர்களை சந்திப்பது சிறிய மகிழ்ச்சியை பெருக்கும். மேலும் நாள் முழுவதும் அமைதியும் இனிமையுடனும் முன்னேறும். முன்பணிந்த நண்பர்கள் அல்லது அறியாதவர்கள் உதவி செய்ய முன்வரலாம். இது உங்கள் வாழ்வில் நல்ல அனுபவங்களையும் புதிய வாய்ப்புகளையும் கொண்டு வரும்.
துணையுடன் கொண்டிருக்கும் வலுவான புரிதல் எந்த ஒரு சவாலையும் சந்தோஷமாக மாற்றி உங்கள் நாளை நினைவுகூரும் வகையில் நேர்மறையாக்கும். பயப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் இருண்ட இரவை தாண்டிய பிறகு மட்டும் சூரிய ஒளி பிரகாசிக்கிறது. இன்று வேலைகளில் சில எதிர்மறை கருத்துக்கள் அல்லது நிதி சார்ந்த சிக்கல்கள் உங்களை சிரமப்படுத்தலாம். ஆனால் வாழ்க்கை துணையின் ஆதரவும் புரிதலும் இந்த சவால்களை வெற்றி பாதையாக மாற்றும். ஒரு சிறிய பயணம் உங்கள் பார்வையை விரிவாக்கி புதிய அனுபவங்களையும் பயிற்சிகளையும் வழங்கும். பொருள் சார்ந்த பதற்றங்கள் குறைவாக இருப்பதால் இன்று உங்களை சுற்றியுள்ளவர்களுடன் மனமார்ந்த உரையாடல்களில் ஈடுபடுவதற்கு இது சிறந்த நாள். எதிர்கால திட்டங்களை மறுபரிசீலனை செய்தல் உங்களுக்கு புதிய சிந்தனை மற்றும் சுய மேம்பாட்டுக்கான வாய்ப்பாக அமையும். பெரிய முடிவுகள் அல்லது பணிகளை இன்று தள்ளி வைப்பது பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் மனதில் வரும் மாற்றங்கள் உங்கள் கண்ணோட்டத்தையும் வாழ்க்கையின் திசையையும் மாற்றும் சக்தி கொண்டவை. பணியிடத்தில் உங்கள் தன்னம்பிக்கை வலுவாக இருக்கும். அது துணிச்சலான செயல்களை மேற்கொள்ள உதவும். உணர்ச்சி பின்னடைவுகள் இருக்கும்போது அமைதியாக இருக்கவும், நீண்டகால இலக்குகளுக்கு கவனம் செலுத்தி யதார்த்தமான முடிவுகளை எடுக்கவும் சிறந்த நேரம் இது. உண்மையான முன்னேற்றம் எடுப்பதற்கு இன்றைய நாள் அகங்காரமும் அவசர முடிவுகளும் தவிர்க்கப்பட வேண்டியதாக உள்ளது. ஏனெனில் வியாபாரம் அல்லது வேலையில் புதிய முயற்சிகளுக்கு சரியான நேரம் இல்லை. இன்று செய்யும் முயற்சிகள் விரைவில் பலன்களை தராது. உங்கள் பணிகளின் ரகசியத்தை காக்கும் பொறுப்பும் கூட்டாண்மை மற்றும் நம்பகத்தன்மையை நிலைநாட்டும் திறனும் முக்கியமானவை. ஆரோக்கியத்தை பற்றி கவனமாக இருங்கள். வானிலை மாற்றங்களால் தோல் பிரச்சனைகள் அல்லது ஒவ்வாமைகள் ஏற்படக்கூடும். அவற்றை புறக்கணிக்காமல் சரியான சிகிச்சை எடுக்கவும். உணவு முறையில் ஒழுங்கையும் தினசரி நடவடிக்கைகளில் கட்டுப்பாடையும் கடைபிடித்தால் ஆற்றலும் சக்தியும் நிலைநிறுத்தப்படும். ஆனால் அதிக உழைப்பு சோர்வை உண்டாக்கும். எனவே சமநிலை அவசியம். மனநிலை நேர்மறையாக இருக்கும். மன அழுத்தம் குறையும். மேலும் யோகா, தியானம், எளிய உடற்பயிற்சி போன்றவை உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். செரிமானம் மற்றும் தூக்கத்திலும் முன்னேற்றம் தரும். இன்றைக்கு முழுமையாக உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில கவனம் செலுத்துங்கள். இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் செல்வம், உறவுகள் மற்றும் ஓய்வு தொடர்பான விஷயங்களில் நேர்மறை ஆற்றல் தொடர்ந்து இருக்கும். எனவே இன்று நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னவென்றால், எந்த ஒரு முக்கியமான திட்டம், ஒப்பந்தம் அல்லது பேச்சுவார்த்தையையும் மதியத்துக்கு பிறகு தொடங்க வேண்டும். ஏனெனில் ஹர்ஷண யோகமான மனதை நேர்மறையாகவும் கிரகங்களை உங்களுக்கு சாதகமாகவும் வைத்திருக்கும். இது உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. இரண்டாவது விஷயம், சந்திரன் கும்ப ராசியில் இருப்பதால் புதிய சிந்தனைகள் மற்றும் புதுமைகள், இன்னோவேஷன் வலுப்பெறும். எனவே இன்று ஏதேனும் புதிய உத்தி, தொழில்நுட்பம் அல்லது வேலை செய்யும் முறையைப் பற்றி சிந்தியுங்கள் அல்லது அவற்றை செயல்படுத்தத் தொடங்குங்கள். ஏனெனில் இது வரும் நாட்களில் உங்களுக்கு பெரிய லாபத்தை தரும். மூன்றாவது முக்கியமான பணி, வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. எனவே இன்று யாருக்காவது உதவி செய்வது, சிறிய தானம் அளிப்பது அல்லது தேவைப்படுபவர்களுக்கு ஒத்துழைப்பு அளிப்பது உங்களுக்கு சுப பலன்களை தரும். ஏனெனில் இது பொருளாதார ஆற்றலை சமநிலைப்படுத்தி நேர்மறையான கிரக ஈர்ப்பை உங்களுக்கு அளிக்கிறது. நான்காவது அவசியம் செய்ய வேண்டிய செயல் என்னவென்றால், தற்போது நடைபெற்று வரும் ஏதேனும் தகராறு, மன அழுத்தம் அல்லது தவறான புரிதல்களை அமைதியான முறையில் தீர்ப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். ஏனெனில் பூரட்டாதி நட்சத்திரத்தின் தாக்கம் மனத்தெளிவை தருகிறது. மேலும் இன்று செய்யப்படும் பேச்சுவார்த்தை உறவுகள் மற்றும் எதிர்காலம் ஆகிய இரண்டிற்கும் ஸ்திரத்தன்மையையும் நன்மையையும் உருவாக்கும். நான்காவது மற்றும் மிக முக்கியமானது, இன்று உங்களுக்கு முழுமையாக தெரியாத நபரை அதிகம் நம்பி பணம் கொடுக்கவோ அல்லது வாக்குறுதி அளிக்கவோ வேண்டாம். கும்பராசியில் சந்திரன் கற்பனை திறனை அதிகரிக்கிறாரு. மேலும் ஹர்ஷண யோகத்துக்கு பிறகு மனம் தேவைக்கு அதிகமாக நேர்மறையாக மாறி தவறான நபரை நம்பக்கூடும். இது பண நஷ்டம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இன்று வெள்ளிக்கிழமை என்பதாலும் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் இருப்பதாலும் செல்வம், வசதி மற்றும் லாபத்துக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே சமயம் சந்திரன் கும்ப ராசியில் சஞ்சரிப்பதால் உங்கள் மூளை மிகவும் நடைமுறையாகவும் தர்க்க ரீதியாகவும் செயல்படும். இதனால் பொருளாதார முடிவுகளில் அவசரப்படுவதை தவிர்க்கலாம். சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்களின் தாக்கம் இன்று பணம் தொடர்பான முடிவுகளை நன்கு யோசித்து எடுப்பதன் மூலம் நீண்டகால அடிப்படையில் லாபம் கிடைக்கும் என்பதை காட்டுகிறது. ஆனால் அவசரம் அல்லது ஊகத்தின் அடிப்படையில் எடுக்கும் நடவடிக்கைகள் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். பகல் பொழுதில் ஹர்ஷண யோகம் இருப்பதால் நேர்மறை ஆற்றல் நீடிக்கும். மேலும் இது முதலீடு, பணம் செலுத்துதல் அல்லது நிலுவையில் உள்ள தொகையை திரும்பப் பெறுதல் போன்ற விஷயங்களுக்கு சாதகமாக அமையும். வருமானம் மற்றும் சம்பாத்தியம். இன்னைக்கு உங்கள் நெட்வொர்க்கு, பழைய தொடர்புகள் அல்லது நண்பர்கள் மூலமாக லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் கும்ப ராசியின் தாக்கம் சமூக வட்டத்தை செயல்படுத்துகிறது.
நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் சிறிய ஒப்பந்தங்கள் கூட இன்று பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். எனவே வாய்ப்புகளை அலட்சியப்படுத்தாதீர்கள். முதலீடு முதலீட்டுத் துறையில் நீண்ட கால திட்டங்களை மறுபரிசீலனை செய்யவும், புதிய முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து ஆராய்ச்சி செய்யவும் இன்று நல்ல நாள். ஆனால் ராகு காலமான காலை பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்களிலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடங்களுக்குள் எந்த பெரிய முதலீட்டையும் செய்யாதீர்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் குழப்பம் மற்றும் தவறான கணிப்புகளுக்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. மதியம் இரண்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் பிஎம் முதல் மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் பிஎம் வரையிலான யமகண்ட நேரமும் நிதி செயல்பாடுகளுக்கு சுபமாக கருதப்படுவதில்லை. எனவே இந்த நேரத்திலும் பொருளாதார முடிவுகளை தள்ளி வைப்பது நல்லது. செலவு மற்றும் பட்ஜெட். வெள்ளிக்கிழமைக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் இன்று தேவையற்ற ஆடம்பர பொருட்களின் மீது செலவு செய்ய வேண்டும் என்ற ஆசை அதிகரிக்கலாம். எனவே உங்கள் செலவுகளை கட்டுப்பாட்டில் வைத்து அத்தியாவசிய பொருட்களுக்கு மட்டுமே பணத்தை செலவிடுங்கள். ஏதேனும் பழைய செலவு அல்லது கடன் நிலுவையில் இருந்தால் அதை இன்று அடைப்பது மன அமைதியையும் பொருளாதார ஸ்திரத்தன்மையையும் தரும். தொழில் மற்றும் வணிகம். தொழில் மற்றும் வேலையிலிருந்து வரும் பணத்திற்கு இன்றைய நாள் சாதகமாக உள்ளது. குறிப்பாக புதிய வாடிக்கையாளர்களை சேர்ப்பது, ஒப்பந்தங்களை உறுதி செய்வது அல்லது ஏதேனும் ஒரு திட்டத்தில் இறுதி முடிவு எடுப்பது போன்றவற்றை திட்டமிட்டிருந்தால் மதியத்துக்கு பிந்தைய நேரம் அதிக லாபம் தருவதாக இருக்கும். ஹர்ஷண யோகத்தின் தாக்கத்தால் உங்க பேச்சு மற்றவர்கள் மீது நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் பொருளாதார லாபத்துக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும்.